நேரம் 10:30 ஆயிட்டுது. நான் வந்து 9 மணிக்கு வர்றதா நாங்கள் ப்ரோக்ராம் செட் பண்ணியிருந்தோம். ஆனால் இந்த கோவை மாவட்டத்தில் இருக்கின்ற தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து மக்கள் வெள்ளத்தில் நீஞ்சி வருவதற்கு Kinathukadavu பகுதியில் சுந்தராபுரம் வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆகிப்போச்சு. அதனால் அனைவரையும் பொறுத்தருள வேண்டும் என்று அன்போட இருக்கிற குப்பிகளை வேண்டி கேட்டுக்கிறேன். அண்ணா திமுக கட்சி மக்களுடைய கட்சி, உங்களுடைய கட்சி. திமுக கட்சி திரு கருணாநிதி குடும்பத்துடைய கட்சி. அண்ணா திமுக கட்சியில் தான் உழைக்கின்றவர்கள், மக்களுக்கு சேவை செய்கின்றவர்கள், தலைமைக்கு விசுவாசமாக இருக்கின்றவர்கள். இந்த கட்சியில கட்சிக்கும் உயர்ந்த பதவியில் வர முடியும், ஆட்சிக்கும் உயர்ந்த பதவியில் வர முடியும். திமுக வர முடியுமா? திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்த தவிர்த்து வேற எவராவது வர முடியுமா? திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், இப்போ இந்த வாழை மரத்தில் இடம் முட்டும் பாருங்க, அது மாதிரி இடக்கண்ணு முட்டுற மாதிரி இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின், அதுக்கு பிறகு இன்பநிதியா. ஒரு அமைச்சர் சொல்றாரு, இன்பநிதி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று. அப்படிப்பட்ட கட்சி ஆட்சியில் இருக்க வேணுமா? 2026 சட்டமன்ற பொது தேர்தலில் குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல், வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல். ஏன்னு சொன்னா இது ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் முதலமைச்சராக வர முடியும். அண்ணா திமுக கட்சியில் தான் எம்எல்ஏ ஆக முடியும், சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எம்பி ஆக முடியும், அமைச்சராக முடியும், ஏன் முதலமைச்சரே ஆக முடியும். அண்ணா திமுக கட்சியில் திமுக வர முடியுமா? திரு ஸ்டாலின் சொல்ல முடியுமா? மாண்பு அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் அழகாக குறிப்பிட்டார்கள், எனக்கு பின்னால் அண்ணா திமுக 100 ஆண்டு தொடரும் என்று. அதன்படி இன்றைக்கு உங்களுடைய ஆதரவால், கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் உழைப்பால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலம் வாய்ந்த கட்சியாக தமிழகத்திலே உருவாகியிருக்கு. அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைந்தவுடன் திமுக கூட்டணி சலசலத்து போச்சு, பயம் வந்துடுது. அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி கூட்டணி. அண்ணா திமுக கூட்டணி பெரும்பான்மையான இடங்களை வென்று அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும். இதே ஸ்டாலின் சொன்னார், மாண்புமிகு அம்மா அவர்கள் துரதிருஷ்டவசமாக மண்ணிலே மறைந்த போது பல்வேறு பிரச்சனைகள் அந்த காலகட்டத்தில் இங்கே இருக்கின்ற நம்முடைய அருமை சகோதரர் வேலுமணியோட இன்னும் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் எனக்கு ஆதரவு கொடுத்து, அண்ணன் தாமோதரன் போல ஆதரவு கொடுத்து, இன்னும் இந்த கோவை மாவட்டம் தமிழகத்தில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் ஒரு வாய்ப்பை கொடுத்து என்னை முதலமைச்சராக்குனாங்க. அப்பொழுது இதே ஸ்டாலின் தெரிவித்தார், எடப்பாடி பழனிசாமி ஒரு வாரத்துக்கு மேல முதலமைச்சரா இருக்க முடியாது, ஒரு மாசத்துக்கு மேல இருக்க முடியாது, 3 மாசத்துக்கு மேல இருக்க முடியாது, 6 மாசத்துக்கு மேல இருக்க முடியாதுன்னார். 4 வருடம் 2 ஆண்டு காலம் உங்களுடைய துணையோடு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். 4 வருடம் 2 மாத காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். அந்த ஆட்சி காலத்தில் மக்கள் சுபிட்சமா வாழ்ந்தாங்க. மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுத்தோம். 4 ஆண்டு 2 மாத கால ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்று மக்களால் பாராட்டப்பட்டாங்க. யாரும் இதுவரை எங்க ஆட்சியில தவறு சொல்ல முடியல. ஆனா விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்று 52 மாத காலம் நிறைவு பெற்று விட்டது. இந்த 52 மாத காலத்திலே மக்கள் பார்ப்பது ஊழல், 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 எல்லா துறையிலும் ஊழல், கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இதுதான் நடக்குது, நடக்குது இல்ல? ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசு ஊழல் நிறைந்த அரசு. திமுக என்றால ஊழல் ஊற்றுக்க. இந்தியாவில பல மாநிலம் இருந்தது, ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். வேற எந்த ஆட்சியிலும் கிடையாது. திரு கருணாநிதி இருக்கும் போது அரிசி பேர ஊழல், கோதுமை ஊழல், அதே போல பூச்சி மருந்து ஊழல், இப்படி வீரான ஊழல், இப்படி ஊழலுக்கு பெயர் பெற்ற கட்சி திமுக கட்சி. உண்மைதானே? பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏழைகளுக்காக தோற்றுவித்த கட்சி, மக்களுக்காக தோற்றுவித்த கட்சி. மக்களுக்கு என்ன தேவை, அந்த தேவையை பூர்த்தி செய்கின்ற கட்சி அரசாங்கமா திமுக அரசாங்கம் இருந்தது. மாண்பு அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பல்வேறு சோதனை கடந்து கிட்டத்தட்ட அற்புதமான ஆட்சி கொடுத்தார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே 31 ஆண்டு காலம் இந்த மண்ணிலே ஆட்சி புரிந்தது. 31 மாத ஆட்சி காலத்திலே மத சண்டை கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது. அண்ணா திமுக ஆட்சி சிறந்த ஆட்சி என்று மக்களால் புகழப்பட்டது. அப்படிப்பட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி, அண்ணா திமுக அரசாங்கம். குற்றம் கண்டுபிடிக்க முடியாத திமுக பல்வேறு விமர்சனங்களை செய்து கொண்டிருக்கின்றது. ஒன்னே ஒண்ணு எப்ப பார்த்தாலும் சொல்றாங்க, எங்களுடைய அண்ணா திமுக ஆட்சியில குற்றம் சொல்ல முடியல, ஆனா பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டாங்க. என்ன கூட்டணி வச்சா என்ன தப்பு? நீங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கலையா? 1999 வச்சீங்க நாடாளுமன்ற தேர்தலில், 2001 சட்டமன்ற தேர்தலில் வச்சு ஒரு கூட்டணி வச்சீங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் தேவைப்பட்டது, அதனால நீங்க கூட்டணி வச்சீங்க. நாங்க கூட்டணி வச்சா தவறு என்று விமர்சனம் செய்கிறார் திரு ஸ்டாலின் அவர்களே.
எங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் நீதிபதிகள். மக்கள் நினைத்தால் ஒரு ஆட்சி கொண்டு வரலாம், மக்கள் நினைத்தால் ஒரு ஆட்சி வீழ்த்தலாம். அந்த அதிகாரம் மக்களிடத்தில் இருக்கின்றது. 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள். கிட்டத்தட்ட நான் 140 தொகுதியை நான் மக்களை சந்திச்சுட்டு வந்துட்டேன். நேற்று வரை 139, இன்னைக்கு தொண்டாமுத்தூர்ல 140, இங்க கிணத்துக்கடவுல 141வது தொகுதி. இன்னைக்கு டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், இன்றைக்கு வடக்கு மாவட்டம், பல்வேறு மாவட்டங்களை இன்றைக்கு தொகுதியில் இருக்கின்ற மக்களை எல்லாம் சந்தித்து அந்த தொகுதி மக்களுடைய ஆரவாரம் எழுச்சி அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலே அமைக்கப்படுகிற கூட்டணி வெற்றி கூட்டணி என்பதை நான் கண்ணெதிரே பார்க்கின்றேன். இந்த பகுதியில் எப்படி மக்கள் எழுச்சியோடு இருக்கிறீங்களோ அப்படி தமிழ்நாடு முழுவதும் இந்த 141 சட்டமன்ற தொகுதியிலையும் இன்றைக்கு நேரடியாக சுமார் 55 லட்சம் மக்களை நான் நேரடியாக சந்தித்து விட்டு உங்களை காண வந்திருக்கின்றேன். இன்றைக்கு ஏதோ பேசுறார். நான் பஸ்ஸில் வரும்போது அந்த பஸ்ஸை பேசி என்ன சுந்தரா டிராவல்ஸ்னார். சுந்தரா டிராவல்ஸ் எடுத்துட்டு உங்களையெல்லாம் பார்க்க வந்திருக்கணும். ஆமாம், உன்னையாட்டம் ஹெலிகாப்டர்லேயே போக முடியும், விமானத்தில் போக முடியுமா? அல்ல, எங்களுக்கு இந்த பஸ்ஸு தான் கிடைச்சிது. இந்த பஸ்ஸில் வந்தால் தான் மக்களை பார்க்க முடியும். ஏழை மக்களை, நடுத்தர மக்களை, இன்றைக்கு வறுமையில் வாடுகின்ற அந்த மக்களை எல்லாம் பார்ப்பதற்கு இந்த பஸ்ஸில் தான் வர முடியும். இப்படி பஸ்ஸில் வரங்காட்டி தானே எல்லாத்தையும் பார்க்க முடியுது. உண்மைதானே? ஹெலிகாப்டரில் போனால் பார்க்க முடியுமா? விமானத்தில் போனால் பார்க்க முடியுமா? ஆக அவருக்கு எங்களை கிண்டலும் கேலியும் பேசுகின்ற நிலையில இருக்கின்றார். எங்களுக்கு மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் நீதிபதிகள். அவர்களை நேரிலே சந்தித்து அவருடைய பிரச்சனையை கேட்டறிந்து அவருடைய எழுச்சி ஆரவாரத்தை பார்த்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு உங்களுடைய துணையோடு ஆட்சி அமைக்கின்ற பொழுது இந்த மக்களுக்கு தேவையான நன்மை செய்வதுதான் எங்களுடைய லட்சியம். திமுக அப்படி அல்ல. திரு ஸ்டாலின் என்ன கஷ்டப்பட்டா திமுக கட்சி தலைவரானார், முதலமைச்சரானா? நான் உங்களை போல் இங்கே நின்று எங்களுடைய தலைவர்களுடைய பேச்சை கேட்டு பிறகு படிப்படியா உயர்ந்து எனக்கு இந்த அங்கீகாரத்தை நீங்க கொடுத்திருக்கிறீங்க. ஸ்டாலினுக்கு அப்படியா கொடுத்தாங்க? ஐயா அப்பா முதலமைச்சர், ஐயா அப்பா கட்சி தலைவர், அழகா நீங்க எம்எல்ஏ ஆனீங்க, பிறகு அமைச்சர் ஆனீங்க, துணை முதலமைச்சர் ஆனீங்க, பிறகு கட்சிக்கு தலைவர் ஆனீங்க, இப்போ முதலமைச்சர் ஆகிருக்கிறீங்க. இங்க வந்து நின்று பார்த்தா தான் தெரியும். போட்டு நெருக்கி கிறுக்கி கசக்கி இப்படி எப்படி நான் பார்க்கும்போது நெருக்கும் போது எனக்கு பழைய நினைவு வருது. ஆக நாம தானே இவ்வளவு நெருக்கத்தில் சிக்கி அப்பெல்லாம் எம்ஜிஆர் பார்க்கும் போது இப்படி கூட்டத்தில் சிக்கிட்டு இப்படி கஷ்டப்பட்டு உழைச்சி கிளைக்கழக செயலாளர் இருந்து ஒன்றிய பொறுப்புக்கு வந்து அப்புறம் மாவட்ட பொறுப்பு வந்து மாநில பொறுப்பு வந்து பொதுச் செயலாளர், அதே போல எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், பிறகுதான் முதலமைச்சர். இது வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். ஒண்ணுமே உழைக்காத உனக்கே இவ்வளவு தில் இருந்தா உழைத்தவருக்கு எங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் மக்களோடு மக்களாக வாழ்ந்தவன், மக்களுக்கு என்ன பிரச்சனை என்று நன்றாக உணர்ந்தவன். ஆகவே மக்களோடு மக்களாக வாழ்ந்தவர்கள் தான் அந்த கஷ்டம் வழி தெரியும். உங்களை போல் இன்றைக்கு ராஜ வாழ்க்கை வாழ்ந்தது நாங்கள் கிடையாது. ஆக இன்றைக்கு மக்களுக்கு என்ன தேவை என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். எங்களுடைய தலைவர் வழியிலே அண்ணா திமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கின்ற பொழுது இந்த ஏழை மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி தமிழகத்திலே ஏழைகளுக்கு தேவையான நன்மைகளை கிடைக்க என்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி. மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஏழைகளை நேசித்தார். தன் உயிருள்ளவரை மக்களுக்கு உழைத்தார்கள். இருவரும் தலைவர்கள் மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர் நம்முடைய தலைவர்கள். திரு கருணாநிதி அவர்கள் குடும்பத்துக்காக வாழ்ந்த தலைவர். அப்படித்தானே? குடும்பம் நல்லா இருக்குது தானே அவரு வாழ்ந்தாரு, மக்களுக்காக வாழ்ந்தாரு. இல்ல, நம்ம தலைவர்களுக்கு வாரிசு இல்ல, இங்க இருக்கின்ற மக்கள் தான் வாரிசு. அண்ணா திமுக வாரிசு அத்தனை பேரும். ஆக ஒரு வாரிசுக்கு எப்படி என்னென்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தாரோ நம்முடைய தலைவர்கள் அதை நமக்கு செய்தார்கள். ஆனா திரு கருணாநிதி அவர்கள் குடும்பத்துக்கு என்னென்ன செய்ய வேணுமோ அதை செஞ்சார். அதுதான் அண்ணா திமுக திமுக உள்ள வித்தியாசம். ஆக திரு ஸ்டாலின் அவர்களே, இனிமேல் கிண்டல் கேலி பேசலாம் விட்டுருங்க. உங்களுடைய மகனை கொண்டு வரதுக்கு துடிக்கிறீங்க, ஒரு நாளும் நடக்குது, நடக்குமா? அவர் என்ன, அவர் அப்பானாச்சு கொஞ்சம் நஞ்சம் கஷ்டப்பட்டார். இவர் மகன் உதயநிதி ஏதாவது கஷ்டப்பட்டாரா? அவர் திரு கருணாநிதியுடைய மகன், திரு ஸ்டாலினுடைய மகன், அந்த அடையாளம் தானே, வேற என்ன அடையாளம் இருக்குது? இல்ல திமுக கட்சிக்கு போராட்டம் பண்ணாரா? ஜெயிலுக்கு போனாரா? என்ன கொடுத்தா? ஒரு உழைப்பும் கொடுக்கல. திரு கருணாநிதி குடும்பத்தை அடையாளத்தை வச்சுக்கிட்டு எம்எல்ஏ ஆக்குனாங்க, மந்திரி ஆக்குனாங்க, இப்ப துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. திமுகவில் எத்தனை பேர் கஷ்டப்பட்டு உழைத்து ஓடா போய் தேஞ்சிருக்கிறாங்க. அவரெல்லாம் அந்த கட்சி கண்டுக்கல. ஆனா அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் உழைக்கின்றவர்களுக்கு உயர்ந்த இடம் கிடைக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. ஜனநாயகம் உள்ள ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி என்பதை நேரத்திலே கோடிட்டு காட்டி இன்றைய தினம் தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை. அந்த போதைப் பொருள் விற்பனை இல்லாத இடமே கிடையாது. இன்றைக்கு போதைக்கு மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் அடிமையாகி இன்றைக்கு தமிழ்நாடு அழிவு பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது.
ஆக இப்படிப்பட்ட நிலைமை மாற்ற வேண்டும் என்பதற்காக சட்டமன்றத்திலே பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையிலே திரு ஸ்டாலின் அவர்களை கவனத்திற்கு கொண்டு வந்தோம். தமிழகத்திலே போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக இருக்குது. போதைப் பொருள் அமோகமாக விற்பனை நடக்குது. இதனால் பல குடும்பங்கள் இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கல் என்று சொன்னேன். இது வரைக்கும் காதுக்கு போடல, காதில் வாங்கி கொள்ளல. இன்றைக்கு என்ன சொல்றாரு? போதையின் பாதையில் இளைஞர்கள் செல்லாது சொல்றார். இளைஞர்கள் போதையின் பாதையில் செல்லாது என்று தொலைக்காட்சியின் வாயிலாக இன்றைக்கு குரல் கொடுக்கிறார். அவரெல்லாம் போதைக்கு அடிமையாகி சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி இன்றைக்கு அந்த குடும்பமே கதறிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தான் முதலமைச்சருக்கு நாணயம் வந்து பேசுறார். இதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்தில் தெரிவிக்கின்ற பொழுது, ஊடகத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவிக்கின்ற பொழுது இதை எச்சரிக்கையாக எடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இந்த போதைப் பொருள் தடுத்திருக்கலாம். இன்றைக்கு கூட ஒரு போதை ஆசாமி ரோட்ல போற வரைக்கெல்லாம் வெட்டுறான். விருதாச்சலத்தில் போதை ஆசாமி, கஞ்ச போதை ஆசாமி ரோட்ல போறவரெல்லாம் வெட்டுறான். எவ்வளவு மோசம்! இந்த போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு மக்களை துன்புறுத்துகின்ற காட்சி பார்க்கிறோம். இன்றைக்கு தமிழகத்தில் சிறுமிக்கும் பாதுகாப்பு இல்லை, முதியோருக்கும் பாதுகாப்பு இல்லை, ஒட்டுமொத்தமாக பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அப்படி ஒரு அவல ஆட்சி தேவையா? தேவைங்களா? இன்றைக்கு நாட்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. நம்ம எங்க போய் பாதுகாக்க போறாங்க? இனிமேல் அவரவரர் குடும்பத்தை அவரவர்கள் பாதுகாத்துக்க வேணும். இந்த ஆட்சி இருக்க வரைக்கும், இந்த ஆட்சி அகற்றுகின்ற வரை தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிற என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட திரு ஸ்டாலின் பேசுறார், இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர் அவர் தானா? எதுல? கடன் வாங்குவதிலே சூப்பர் முதலமைச்சர். கடன் வாங்கல, இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு. இதெல்லாம் நீங்க நல்லா யோசனை பண்ணிக்கணும். ஏதோ நான் மேடையில் இங்கே வந்து நின்று பேசுறேன்னு நினைக்காதீங்க. இந்த கடன்லாம் நீங்க தாங்க கட்ட வேணும், இங்கே வந்திருக்கிற மக்கள் தான் கட்ட வேணும். ஏன் அரசாங்கம் வாங்கின கடன்லாம் யார் கட்டுவா? மக்கள் தான் கட்ட வேணும். எப்படி கட்ட வேணும்? வரி போட்டு கட்ட வேணும். உங்க மேல வரி போடுவாங்க, அந்த வரியின் மூலமாக நிதி திரட்டி கடனை கட்ட வேணும். ஆக மக்கள் மீது வரி சுமத்துகின்ற சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது இந்த ஆட்சியிலே. இன்றைக்கு 73 ஆண்டு காலம் தமிழகத்திலே பல்வேறு கட்சிகள் ஆண்டிருக்குது. முதல்ல காங்கிரஸ் ஆட்சி, அதுக்கு பிறகு திமுக ஆட்சி, அப்புறம் அண்ணா திமுக ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, மாறி மாறி 73 ஆண்டு காலம் 2021 வரை தமிழகத்திலே ஆண்ட கட்சிகள் அத்தனையும் வாங்கின கடன் 5,21,000 கோடி. திமுக ஆட்சி பொறுப்பேற்று 2021 2025 வரை 4 ஆண்டுல 4,38,000 கோடி கடன் வாங்கியிருக்கு. இன்னும் ஓராண்டு 25 26 இன்னும் 1 லட்சம் கோடி கடன் வாங்க போறாங்க. அப்போ 5 ஆண்டில் 5,38,000 கோடி கடன் வாங்கி தமிழ்நாடு மக்களை கடன்காரனாக்குறது தான் திமுக ஆட்சியுடைய சாதனை. ஆக இன்றைக்கு தமிழகம் மிக மோசமான நிலையில் இருக்குது, நிதி நிலையில மிக மோசமா இருக்குது. எண்ணி பார்க்க வேண்டும். அதிமுக ஆட்சி இருந்தது. அதிமுக ஆட்சியில் கொரோனா வந்ததா இல்லையா? ஒரு ஆண்டு மக்களுக்கு வருமானம் இல்லை, அரசாங்கத்துக்கு வருமானம் இல்லை. இன்றைக்கு GST கிடையாது, கலால் வரி கிடையாது, பெட்ரோல் டீசல் வரி கிடையாது, ரோட் டாக்ஸ் கிடையாது, பத்திரப்பதிவு கிடையாது. கொரோனாவுக்கு 40,000 கோடி செலவு பண்ணோம். எவ்வளவும் இருந்து விலைவாசி உயரல. ஒரு சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு கொடுத்தோம். ஒரு கடுமையான சோதனையான நேரம். ஆனா திமுக அப்படியே இருக்குது, எதுவுமே இல்லை, நல்ல வருமானம். இன்னைக்கு 2021 2021 இருந்ததை விட 2024-25 திமுகவுடைய நிதிநிலை அறிக்கையில் 1,36,000 கோடி கூடுதலாக வருமானம் வந்திருக்குது. அண்ணா திமுக ஆட்சியில் இருந்ததை விட திமுக ஆட்சியில் 1,36,000 கோடி கூடுதலாக வருமானம். எது கடை வாங்குறீங்க? என்ன திட்டத்தை கொண்டாந்தீங்க? இந்த கோவை மாவட்டத்தில் எடுத்துங்க, அண்ணா திமுக ஆட்சியில் எத்தனை பாலம் எவ்வளவு கட்டி கொடுத்தோம், எவ்வளவு ரோடு, எவ்வளவு பூங்கா. அதே போல அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, குடிநீர் திட்டம், இப்படி ஏராளமாக கொண்டாந்தோம். திமுக ஆட்சியில் அப்படி ஏதாவது கொண்டாந்தாங்களா? ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டாந்தோம். 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம் ஒரு வருஷத்துல. அம்மா இருக்கும்போது 6, 2011 2021 வரை 10 ஆண்டுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 17 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைச்சோம். அதோட 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி 10 ஆண்டுல, 21 பாலிடெக்னிக் கல்லூரி, 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், 4 பொறியியல் கல்லூரி, 4 வேளாண்மை கல்லூரி, 7 சட்டக் கல்லூரி, அது மட்டும் இல்லாமல் பிடெக் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரியை திறந்து அதனால ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்திலே பட்டப்படிப்பு படிச்சாங்க. இது அதிமுக ஆட்சியுடைய சாதனை. 2019-20 இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்பதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. 2011 அம்மா அவர்கள் முதலமைச்சர் இருந்த பொழுது 100க்கு 30, 2011 அம்மா முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது 100க்கு 32 பேர் தான் உயர்கல்வி படிச்சுட்டு இருந்தாங்க. மாண்பு அம்மா எடுத்த முயற்சி, கல்வியில புரட்சி, மறுமலர்ச்சி, கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு, இப்படி ஏராளமான கல்லூரி திறந்த விளைவு 2019-20 இந்தியாவிலேயே தமிழ்நாடு இன்றைக்கு உயர்கல்வி படிப்பதில் முதல் மாநிலம் என்ற பெயரை பெற்றது அதிமுக ஆட்சியில். ஒரு திறமையான அரசாங்கம் அதிமுக ஆட்சியிலே பார்க்கப்பட்டது. அது மட்டுமல்ல, அதிமுக ஆட்சியில பல துறையில தேசிய விருதுகளை பெற்றோம். உள்ளாட்சி துறையில சிறப்பாக செயல்பட்டு 140 விருதுகளை பெற்றோம். 140 தேசிய விருதுகளை பெற்றோம்.
கூட்டுறவுத்துறையில தேசிய விருது, போக்குவரத்து துறையில தேசிய விருது, மின்சாரத்துறையில தேசிய விருது, உயர்கல்வியில தேசிய விருது, சமூக நலத்துறையில தேசிய விருது, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து 5 ஆண்டு இன்றைக்கு தேசிய விருது பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே மாதிரி உணவு தானிய உற்பத்தி 5 ஆண்டு இந்தியாவிலேயே அதிக அளவில் பெருக்கி, தேசிய அளவில் பெருக்கி விஸ்வகர்மா என்ற விருதை அதிமுக ஆட்சியில் பெற்றோம். இதெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திறமையாக செயல்பட்டு ஒவ்வொரு துறையிலும் இன்றைக்கு முத்திரை பதித்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்படி திமுக ஆட்சியில் எந்த ஒரு துறையிலாவது இப்படி சாதனை படைச்சிருக்காங்களா? இது மட்டும் இல்லைங்க, இன்றைய தினம் திண்டுக்கல்ல ஒரு தொழிலாளி 2 கையும் கிடையாது, 2 கையும் இல்லை. அந்த தொழிலாளி என்னை சந்தித்து கோரிக்கை மனு வைத்தார். எனக்கு 2 கையும் வேணும்னார். எப்படிப்பா 2 கையும் கொடுக்க முடியும் அப்படின்னு. இல்லை இல்லை, முதலமைச்சர் நினைத்தா கொடுக்கலான்னார். உடனே மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை அமைச்சு இவரோட அனுப்பிச்சு மருத்துவக்குழு அமைச்சு இவர் 2 கையும் கேட்கிறாரு, பொருத்த முடியுமான்னு கேட்டோம். உடனே மருத்துவக்குழு ஆய்வு செஞ்சு அதுக்குண்டான நடவடிக்கை எடுத்தாங்க. இறந்தவர் உடலிலிருந்து 2 கையை எடுத்து அவருக்கு பொருத்தி நேற்றைக்கு முன்தினம் திண்டுக்கல்ல என்னோடு வந்து புகைப்படம் எடுத்து கை குலுக்கிட்டு போனார். இந்திய வரலாறுலேயே அரசு பொது மருத்துவமனையில இப்படி 2 கையும் இல்லாதவருக்கு 2 கையும் பொருத்தி சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். திமுகவில் என்ன, கடலூர்ல சளிக்காக அவர் போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனா நாய்க்கடி ஊசி போடுறாங்க. அதோட கால்பந்து வீராங்கனை கால் அடிபட்டதாக சிகிச்சைக்கு போனா உயிரோட போனா உயிர் இல்லாத வந்தாங்க. இப்படிப்பட்ட ஆட்சி திமுக ஆட்சி. இன்னைக்கு மருத்துவத்துறை இந்தியாவிலேயே முதன்மை துறையாக விளந்தது. அவ்வளவு திட்டங்களை கொண்டாந்த மருத்துவத்துறையில இப்படி ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் அவர்கள் மருத்துவராக வேண்டும், அந்த கனவை நனவாக்க என்பதற்காக 7.5% உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து அரசு பள்ளியிலே படிக்கின்ற ஏழை மாணவர்களுக்கு மருத்துவ இடம் கிடைச்சது. 2818 பேர் இந்த திட்டத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு ஒரு ரூபாய் செலவு இல்லாம மருத்துவ கல்வி கிடைக்கிறாங்க. இது ஏழை மக்களுக்கு செய்த நன்மை. அதே போல மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது இந்த அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களை திறமையான மாணவர்களாக விஞ்ஞான கல்வி கிடைக்கும் என்பதற்காக லேப்டாப் கொடுத்தாங்க. 52,30,000 மாணவ மாணவி கொடுத்தோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தவுடன் இந்த லேப்டாப் நம்ம அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு வழங்கப்படும். கொரோனா காலம், அந்த காலத்தில் ஒரு வருடம் நம்முடைய ரேஷன் கடையில் இருக்கிற ரேஷன் பொருள் வாங்குறவர்களுக்கு அரிசி விலை இல்லாமல் கொடுத்தோம், சர்க்கரை விலை இல்லாமல் கொடுத்தோம், எண்ணெய் விலை இல்லாமல் கொடுத்தோம், 1000 ரூபாய் பணம் கொடுத்தோம். அது மட்டும் இல்லை, அந்த கொரோனா காலத்தில் பள்ளி மூடப்பட்டது, கல்லூரி மூடப்பட்டது, மாணவர்கள்லாம் மன உளைச்சல் இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் கல்லூரி மாணவருக்கு ஆன்லைனில் வகுப்பு நடத்தணும், ஆன்லைனில் தேர்வு நடத்தணும், பட்டம் பெற்றாங்க. பள்ளியில் படிக்கிற மாணவருக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம்.
அதோட கொரோனா காலத்தில் தைப்பொங்கல் வந்தது. எல்லா குடும்பத்தைக்கும் தைப்பொங்கல் பரிசா 2500 ரூபா கொடுத்தோம். அதே போல ஆட்டோ ஓட்டுநர், ஆட்டோ சங்கத்தில் உறுப்பினராக இருக்கின்றவர்கள் புதிதாக ஆட்டோ வாங்கினா 75,000 ரூபாய் மானியம் கொடுக்கப்படும். ஆட்டோ புதுசாக வாங்கினா 75,000 மானியம் கொடுக்கப்படும். அதே போல நம்முடைய ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், வீட்டு மனை இல்லாதவர்கள், கூரை வீட்டில் இருக்கின்றவர்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், இவர்களெல்லாம் அதிமுக ஆட்சி உங்கள் துணையோடு அமர்ந்தவுடன் அற்புதமான பல லட்ச ரூபாய் செலவில் காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் ஒவ்வொரு தீபாவளி போதும் சேலை வழங்கப்படும். அதோட திருமண உதவி திட்டம் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்து ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமண வயதை அடைகின்ற பொழுது 20,000 50,000 திருமண உதவி திட்டம். தாலிக்கு தங்கம் எனக்கு 76,000 ரூபா ஒரு பவுன். திமுக ஆட்சியில் அதை நிறுத்திட்டாங்க. தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது 12 லட்சம் நம்முடைய பெண்களுக்கு திருமண உதவி திட்டங்களை பயன்பெற்றாங்க. 18 லட்சம் 12 லட்சம் குடும்பத்தை வாழ வைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதை நிறுத்திட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் இந்த தாலிக்கு தங்கம் திட்டம், திருமண உதவி திட்டம் தொடரும். அது மட்டுமல்ல, இந்த திருமண உதவி திட்டத்தில் இடம்பெறுகிறவர்களுக்கு மணப்பெண்ணுக்கு பட்டு சேலை கொடுக்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி கொடுக்கப்படும். அதோட அம்மா மினிக்கில்லை அதை ரத்து பண்ணிட்டாங்க. ஏழைகளுக்கு அந்த பகுதியிலேயே சிகிச்சை அளிப்பதற்காக அம்மா மினிக்கில்லை கொண்டாந்தோம், அதை ரத்து பண்ணிட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இப்போ 2000 அம்மா மினிக்கிள்ளை கொண்டாந்து ரத்து பண்ணியிருக்காங்க. அதை 4000 அம்மா மினிக்கிள்ளைக்காக திறக்கப்பட்டு நம்முடைய ஏழைகளுக்கு அந்த பகுதியிலேயே அற்புதமாக சிகிச்சை அளிக்கக்கூடிய நிலைமை நாங்கள் உருவாக்கி தருவோம் என்பதை நேரத்தில் தெரிவித்து இந்த பகுதியில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம். கிணத்துக்கடவுல 550 கோடி மதிப்பீட்டில் குறிச்சி குனியமுத்தூர்ல பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றிருக்குது. சுமார் 306 கோடி மதிப்பீட்டில் அண்ணா நகர், மலைநகர், மலுமிச்சம்பட்டி, வெள்ளலூர், கோவைப்புதூர், திருவிக்கா நகர் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டப்பகுதியில் 6368 அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி கொடுக்கப்பட்டது. அண்ணா சுமார் 415 கோடி மதிப்பீட்டில் ஈச்சனாரி முதல் பொள்ளாச்சி வரை 4 வழிச்சாலை அமைக்கப்பட்டது. சுமார் 195 கோடி மதிப்பீட்டில் குறிச்சி குடிமுத்தர் குடிநீர் திட்டப் பணிகள் நிறைவேற்றப்பட்டது. சுமார் 87 கோடி மதிப்பீட்டில் திருமலையம்பாளையம் தெப்பக்குளத்து பாறைக்கு அருகில் குமிட்டிப்பதி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்பட்டது. 47 கோடி மதிப்பீட்டில் பேரூர் செட்டிப்பாளையம் ஊராட்சி நாள் ஒன்றுக்கு 5 லட்சம் லிட்டர் கையாளும் திறன் கொண்ட தானியங்கி பால்படுத்தும் புதிய பால் பண்ணை ஆவின் அமைக்கப்பட்டது. கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கம் வெக்கிலிபாளையத்தில் 500 லிட்டர், வடதுபுரையில் 1000 லிட்டர் கொள்ளளவு பால் உற்பத்தி நிலையம் அமைக்கப்பட்டது. 18 கோடி மதிப்பீட்டில் ஈச்சனாரி ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்பட்டது. 12 கோடி மதிப்பீட்டில் மதுக்கரை கிணத்துக்கடவு ஆகிய பகுதியில் புதிய வட்டாட்சியகம் கட்டப்பட்டது. சீர்மிகு நகர திட்டத்தின் கீழ் குறிச்சி குளக்கரை பொழுதுபோக்கு அம்சங்களுடன் மேம்படுத்தப்பட்டது. மதுக்கரையில் புதிய மாவட்ட உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுமன்றம் அமைக்கப்பட்டது. சுமார் 10 கோடி மதிப்பீட்டில் 10,000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட புதிய கிடங்கு அமைக்கப்பட்டது. கிணத்துக்கடவு அரசு தாலுகா மருத்துவமனையை 58 படுக்கைக்கூடிய 7 புதிய பிரிவுகள் தொடரப்பட்டது. அதேபோல கைவிடப்பட்ட திட்டம் சுமார் 168 கோடி மதிப்பீட்டில் வெள்ளலூரில் 62 ஏக்கரில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் ஆரம்பிக்கப்பட்டு 50% முடிஞ்சுது. இந்த ஆட்சியில் அரசியல் காழ்ப்புணர்ச்சியினால் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தால் அந்த பேருந்து நிலையம் முழுமையடைந்து மக்களுடைய பயன்பாட்டு கொண்டு வரப்படும். கோரிக்கைகள்: மாண்புமிகு அம்மா அரசு கொண்டு வரப்பட்ட பாதாள சாக்கடை திட்டப்பணிகள் விடியா திமுக ஆட்சியில் வேண்டுமென்றே தாமதப்படுத்தியிருக்கிறாங்க. அதை விரைவுபடுத்தி மக்களுடைய பயன்பாட்டு கொண்டு வரப்படும். அதாவது மாநகராட்சி வெள்ளலூர் குப்பை கிடங்கு இருக்குது, அதில் துர்நாற்றம் வருதா சொன்னாங்க. அதையெல்லாம் நீக்குவதற்குண்டான நடவடிக்கை அதிமுக அரசு இருக்கு. மதுக்கரை முதல் நீலாம்பூர் வரை உள்ள L&T bypass சாலையை 6 வழிச்சாலையாக மாற்றியமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இப்படி பல திட்டங்களை அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டது. பல கோரிக்கைகள் கொடுத்திருக்கிறீங்க. அந்த கோரிக்கையெல்லாம் அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு நிறைவேற்றி தரப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, 2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தல் முக்கியமான தேர்தல். அதில் நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு 2 லட்சத்திலே வாக்களித்து வெற்றி பெறுச்சு. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.